தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இளையோர் உரையாற்றுவதற்காக பாவை பொறியியல் கல்லூரியிலிருந்து வந்திருக்கிற செல்வி பா திரிஷா அவர்கள் உரையாற்ற வருகிறார். ஒரு அருமையான தலைப்பு, மண் வாசனையோடு பிறந்த தமிழரின் உணவு பயணம் என்று. வருக, நல்லதொரு உரை தருக.
தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் விதைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை, இயலும் இசையும் நாடகமும் அழகுரு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி, வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலை பெருக்கும் கவிப்பெருக்கும் நேவிய மேன்மை மொழி, யுகங்கள் ஆயிரமாகினும் ஆரவாரமாய் ஆட்பறிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி, தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி, எம்மொழி தமிழ் மொழி. அவையில் இருக்கும் அனைவரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். என்னுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் வாசனையோடு பிறந்த தமிழரின் உணவு பயணம். எது உனக்கு உணவாக இருக்கிறதோ அதுவே உனக்கு மருந்தாக இருக்க வேண்டும். எது உனக்கு மருந்தாக இருக்கிறதோ அதுவே உனக்கு உணவாக இருக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் தான் நம்ம தமிழர்கள். ஒரு மனுஷனோட அடிப்படை விஷயமே உணவு, உடை, இருப்பிடம். இதுல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறதே உணவு தான். அதாவது இந்த உலகமே உணவை அடிப்படையா வச்சுதான் இயங்குது அப்படின்றத நம்ம முன்னோர்கள் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, உண்டி முதற்றே உலகு அப்படின்னு. இப்பேற்பட்ட இந்த உணவுல தான் நம்ம தமிழர்கள் பல மருத்துவத்தையும் அறிவியலையும் ஆரோக்கியத்தையும் மறைத்து வைத்திருந்தார்கள். சிறுதானியங்கள் எடுத்துப்போமே, கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை இதெல்லாமே வரும். எங்க பாட்டிலாம் சொல்லும், நாங்கெல்லாம் அப்ப கம்பஞ்சோறு, கேப்பங்களி, கஞ்சி இதெல்லாம் தான் சாப்பிடணும். ஆனா நம்ம இப்போ அரிசியை தவிர வேற ஏதாவது சாப்பிட்றோமான்னு கேட்டா கேள்விக்குறியாதான் இருக்கு. காலையில எழுந்தா அரிசி மாவை வச்சு இட்லியோ தோசையோ, அதே மதியத்துக்கு அதே அரிசியை உழைய வச்சு சாப்பாடு, ராத்திரிக்கு அந்த மாவே மிச்சிருந்தா தோசை, இல்லைன்னா சப்பாத்தி. அப்ப இந்த கம்பு, கேழ்வரகு, திணை இதெல்லாம் எங்க போச்சு? எங்கேயும் போல. ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் நம்ம வீட்டுல இந்த கம்பங்கூழு, உளுந்தங்கஞ்சி, அடை இதெல்லாம் செய்யறது. ஒரு பாட்டி கம்பை இடிச்சு அரைச்சு அந்த மாவுல தோசை சுடுத்துறத வேணான்னு சொல்ற குழந்தை தான் ஷாப்பிங் மால்ல இன்ஸ்டன்ட் கம்பு மிக்ஸ் வாங்கி வச்சிருந்தா அதுல தோசை சுடுத்தாங்கன்னு கேக்குது. இப்படி ஒரு வாழ்வியலுக்கு தான் நம்ம அடிமையாக்கப்பட்டிருக்கோம்.
எப்படி ஒரு வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோல் வேணுமோ, ஒரு மிஷின் ஓடுறதுக்கு கரண்ட் வேணுமோ, அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க கோடிக்கணக்கான செல்ஸ்லாம் ஓடுறதுக்கு உணவு வேணும். இப்பேற்பட்ட உணவுல தான் நம்ம தமிழர்கள் ரொம்ப அருமையா கையாண்டிருக்காங்க. அதாவது ஆயக்கலை 64 இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல ஒரு சிறந்த கலை தான் சமையல் கலை. ஒரு உணவுல இருக்க நுண்கிருமியை அழிச்சு அதை தன்னோட உடலுக்கு ஏத்த மாதிரி மாத்துறதுக்கு தான் சமையல் கலைன்னு பேரு. இந்த சமையல் கலையை ரொம்பவும் அற்புதமா கையாண்டிருந்தாங்க நம்ம தமிழர்கள். நம்ம முன்னோர்கள்லாம் தங்களோட உணவுல அறுசுவைகளான இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு அப்படின்னு அனைத்தையும் சேர்த்து உட்கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம உணவுல இந்த அறுசுவையும் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. பெரும்பாலும் என்ன இருக்கும்? இனிப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், கார்ப்பு இருக்கும், உவர்ப்பு இருக்கும். ஆனா இந்த கசப்பும் துவர்ப்பு மட்டும் இருக்கிறது இல்லை. ஆனா இந்த கசப்புலையும் துவர்ப்புலையும் தான் அதிக மருத்துவ குணமே இருக்காம். கொரோனா காலத்துல நிலவேம்பு கசாயத்தை தேடி ஓடணுமே, ஏன்? அதனோட அடிப்படை கசப்பு தான். இன்றைய தலைமுறையில முக்கால்வாசி சிறுவர்களுக்கு பிடிக்காத காய்னா அது பாகற்காய். அப்புறம் இந்த கருவேப்பிலையெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து ஒதுக்கி வச்சிருது. அப்புறம் எப்படி இரும்பு சத்து இருக்கும்? அதுக்கு தான் நாங்கள் டெய்லி அயன் டேப்லெட் சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாகற்காயில பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது ஆங்கிலத்துல இதற்கு பிட்டர் கார்டு, அதாவது கசப்பு காய் அப்படின்னு பேரு. ஆனா நம்ம தமிழர்களுக்கு இதை கசப்பு காய்னு சொல்ல மனசு வரலையா. ஆங்கிலேயர்கள் இதை சாப்பிட்டு பார்த்துருக்காங்க, கசப்பா இருந்திருக்கு, அதனால கசப்பு காய்னு ஆங்கிலத்துல பேர் வச்சுட்டாங்க. ஆனா நம்ம தமிழர்கள் எப்படி யோசிச்சிருக்காங்கன்னா, பாகு அப்படின்னா இனிப்புன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்த சர்க்கரை பாகு, வெள்ளைப்பாகு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனால இந்த காயில இனிப்பு இல்லாம இருக்கனால இனிப்பு இல்லாத காய், அதாவது பாகு அற்ற காய் பாகற்காயின்னு பேர் வச்சாங்களாம். அப்ப தமிழர்கள் தங்களோட உணவை எவ்வளவு ரசிச்சு சாப்பிட்டுருக்காங்கன்னு இதுல இருந்தே தெரியுது. நம்ம பாட்டன் பூட்டன் முப்பாட்டெல்லாம் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க, டே தம்பி, இந்த வரிசையில தான் உணவை சாப்பிடணும், இந்த நேரத்துக்குள்ளதான் சாப்பிடணும், இந்த உணவெல்லாம் தான் சாப்பிடணும்னு. ஆனா அதெல்லாம் நமக்கும் தெரிஞ்சும் ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அதை பின்பற்றாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆசார கோவையில நம்ம உணவை எந்த வரிசையில சாப்பிடணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. கைப்பனை எல்லாம் கடைத்தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒளிந்த இடையாக துய்க்கும் முறை வகையால் உண். அதாவது இப்ப இந்த இடத்துலயே ஒரு தட்டு நிறைய ஜிலேபி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அதை பார்த்தோன்னே நாக்குல எச்சில் ஊறும் இல்லையா? அதாவது இந்த உமிழ் நீர் வந்து உணவு செரிமானத்துக்கு ரொம்ப உதவியா இருக்காம். அதனால இனிப்பை முதல்ல சாப்பிடணும்னு சொன்னாங்க. கைப்பனையெல்லாம் கடைத்தலை. கைப்பனை அப்படின்னா கசப்பான. இந்த கசப்பான உணவெல்லாம் கடைசியா சாப்பிடணுமா? இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, நம்ம இனிப்பு சாப்பிட்டு மற்ற உணவெல்லாம் சாப்பிடும்போது நம்ம ரத்தத்துல சர்க்கரையின் அளவு அதிகமாயிருமா. அதை குறைக்கிறதுக்காக இந்த கசப்பான உணவெல்லாம் கடைசியா சாப்பிட சொன்னாங்க.
ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சோன்னா சர்வர் அண்ணாட்ட கேட்குற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அண்ணா, சாப்பிட டெசர்ட் ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன இருக்கு? அதுலேயும் இன்னும் சில பேர் சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு டம்ளர் டீ குடிச்சாதான் எங்களுக்கு ஒரு மன திருப்தியே கிடைக்குது. இந்த ஒரு உணவு முறையால் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சுமார் 42 லட்சம் பேருக்கு மேல சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம தமிழர்களோட பாரம்பரியமே என்ன? வாழை இலையில உணவு சாப்பிட்றதுதான். அதுவும் இந்த வாழை இலையில உணவு பரிமாறுறதுக்கு தமிழர்கள் ஒரு நிகழ்ச்சி நிரலையே தொகுத்து வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க குட்டிஸ்ட போயிட்டு வாழை இலையில தான் உணவு சாப்பிடணும்னு சொன்னா, நாங்களும் டெய்லி வாழை இலை போட்ட தட்டுல தான் அங்கிள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது வாழை இலை போலவே அச்சிடப்பட்ட ஒரு பிளாஸ்டிக் பிளேட். அப்போ நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் மறந்துட்டோம். ஒரு மேல்நாட்டு பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்கோம் இப்போ. அப்புறம் என்னோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் வாசனையோடு பிறந்த தமிழர்களின் உணவு பயணம். இந்த உலகத்திலேயே பெரும்பாலான சத்து மண்ணில் தான் இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இரும்பு மண்ணில் தான் இருக்கு, அதுல இருந்து தான் இரும்பு தயாரிக்கிறாங்க. இந்த இரும்பை தான் கீரை செடி மண்ணில இருந்து எடுத்து தனக்குள்ள வச்சுக்குது. இந்த கீரையை மனிதன் சாப்பிட்டு தன்னோட இரும்பு சத்தை வச்சுக்கிறான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம தமிழர்கள் மண்ணை வச்சு மண்பானை பண்ணாங்க. மண்பானையை பத்தி பார்த்தோம்னா உணவுல இருக்க கெட்ட சத்தெல்லாம் உறிஞ்சு வெளியே தள்ளிடுமா, நல்ல சத்தை தீண்டவே தீண்டாது. அதனாலதான் இந்த மண்பானையில சமைக்கிற உணவு சீக்கிரம் கெட்டும் போகாது, சுவையும் அதிகமா இருக்கும். ஆனா இப்ப வீட்டுல மண்பானையை பயன்படுத்துற காலம்லாம் போய் கடையில பாட் பிரியாணி, மண்பானை பரோட்டா அப்படின்னு மண்பானை உணவுகளை ஆர்டர் பண்ற காலம் வந்துருச்சு. இப்ப எல்லாருமே சொல்றாங்கல்ல, தங்கம் விலை ஏறுது, தங்கம் விலை ஏறுதுன்னு. ஆனா நம்ம தமிழர்கள் தங்கத்தை விட அதிகமா மதிப்பு கொடுத்து வச்சது கருப்பு தங்கம், அதாவது மிளகு. நம்ம உடம்புலயே ஏதாவது விஷக்கிருமி உள்ள வந்துச்சுன்னா அதை உடம்புக்குள்ளேயே அழைக்கிறதுக்கு தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒண்ணு நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உச்சகட்டமா தூண்டுறதுக்கு தமிழர்கள் மிளகு குடிநீர்னு ஒண்ணு பயன்படுத்தினாங்க. 27 மிளக நாலா உடைச்சி 300 மில்லி தண்ணியில போட்டு அது 100 மில்லி சுண்ட வர வரைக்கும் கொதிக்க வச்சு குடிச்சா அதுக்கு மிளகு குடிநீர்னு பேர். இதெல்லாம் வச்சுதான் நம்ம தமிழர்கள் கடைசியா ஒண்ணு சொன்னாங்க, உணவே மருந்து அப்படின்னு. என்னதான் சித்தர்கள் மருந்தை பத்தி விவரமா கூறியிருந்தாரும் நம்ம வள்ளுவர் மருந்துன்ற அதிகாரத்துல முதல்ல ஆரம்பிக்கிறதே மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது முன் உண்டது செரித்ததை தெளிவாக அறிந்து ஒருவன் உண்பானானால் அவனுக்கு மருந்தென எதுவும் வேண்டாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதி பேர் மருந்தை தான் உணவாவே எடுத்துட்டு வராங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறணும்னா கண்டிப்பா நம்ம தமிழர்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்றதை பின்பற்றி வாழ்ந்தால் மட்டுமே முடியும் என்று கூறி இவ்வாறாக வாய்ப்பளித்த நம் நாமக்கல் தமிழ்ச்சங்கம் ஐயா தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் அவரை பின்பற்றி நம் தமிழ்ச்சங்கத்தை உயர்த்தி வரும் அத்துணை உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.